இன்னைக்கு Deni Lifestyle. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா ஆம்லெட் போடுறத பார்க்க போகிறோம். அங்கே எப்படி ஆம்லெட் போடுறது கற்றுக்கலாம். போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம். வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன், ஆயில் எடுத்து வச்சுருக்கேன், தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை வச்சு தான் ஆம்லெட் போட போகிறேன். எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நாங்கள் முட்டை அடிச்சுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் போடலாம். இப்போ நாங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ நாங்கள் அரைச்சாச்சு. இப்போ தோசை கல்லில் வச்சுருக்கோம். இப்போ ஆயில் ஊற்றலாம். இப்போ ஆயில் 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 ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் முட்டையை ஊற்றிக்கலாம். இப்போ நாங்கள் நடுவில் இருக்கிற ஷேப் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஷேப் பண்ணி விட்டாச்சு. இப்போ நாங்கள் வே வேகட்டும்.
One.
இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நாங்கள் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் தி இப்போ நாங்கள் திருப்பி விட்டுட்டு இப்போ வேகட்டும். இப்போ வெந்துருச்சு. நாங்கள் எடுத்துக்கலாம்.
One.
இப்போ ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ தனியாக பற்ற வைக்காம உங்கள் அம்மாவை கொண்டு பற்ற வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.